அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். நான் இன்னைக்கு பேச போகிறது இந்த 2 நாளாக வைரல் ஆயிட்டிருக்கிற அந்த இளம் பெண் ரிதன்யாவை பற்றி தானுங்க. திருப்பூர் பக்கத்தில் அவினாசியில் 27 வயதான இளம் பெண், மணமாகி 78 நாட்களே வாழ்ந்த அந்த இளம் உயிர் அநியாயமாக போயிடுச்சே, அதை பற்றி தாங்க பேச போகிறேன். இது உண்மையா பொய்யா, அந்த பொண்ணு நிஜமா, அவங்க நிஜமா, இவங்க தான் உண்மையாக இருக்காங்களா, இதெல்லாம் அடுத்ததுங்க. என்னவாகினும் ஒரு இளம் பெண்ணின் உயிர் போயிடுச்சுங்களே. அந்த குரலில் இருந்த கலக்கம், சோகம், அழுக, அது என்னென்னமோ சொல்லியிருக்குது. வெயில் டாலர் இங்கே இருக்குது, அது அங்கே இருக்குது. இதை விடவா, அதாவது அந்த பெண்ணை விடவா, அந்த பெண்ணோட உயிரை விடவா இதெல்லாம் பெருசு? அப்போது அந்த குழந்தைக்கு, அந்த குழந்தையுடைய தாய் தந்தை, இந்த சமூகம், உறவு, நட்பு, பள்ளி படிப்போ இல்லது கல்லூரி படிப்போ, தான் கற்ற கல்வி என்னங்க சொல்லி கொடுத்துச்சு அந்த குழந்தைக்கு? ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அந்த பிரச்சனைக்கு இது தீர்வல்ல, அதை எதிர்நோக்கணுங்கிற அந்த தைரியத்தை ஏங்க யாருமே அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்காம போனோம்? ஒரு பிரச்சனை வந்தால் வாமா நாங்கள் இருக்கோன்னு ஆதரவு குரல் கொடுக்க அந்த பெற்றோருக்கு ஏங்க தோண மறுத்துச்சு? என்னங்க இன்னும் எந்த காலத்துலங்க நம்ம இருக்கோம்? கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்னு. அதுக்காக ஒரே அடியாக அடங்காமல் தெரிகிற அந்த சமூகமும் தப்பு தான். அதுக்காக இது அநியாயம் இல்லைங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் அந்த குழந்தையுடைய இறப்புக்கு காரணம் அதனுடைய மாமனார், மாமியார், கணவன் அப்படிங்கிறத தாண்டி என்னை பொறுத்த வரைக்கும் முதல் காரணமாக அந்த பெண்ணுடைய தாய் தந்தையை தாங்க சொல்லுவேன். அந்த பெண்ணுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல வாமா நாங்கள் இருக்கிறோன்னு அந்த தைரியத்தை ஏங்க இந்த பெத்தவங்க கொடுக்க மறுத்துட்டாங்க? அந்த குழந்தை ஒரு தடவை பிரச்சனைன்னு வருது, 2 தடவை வருது, 3 தடவை வருது. 3 தடவை வரும்போது கூடவா அந்த பெத்த தாய் தகப்பனுக்கு அந்த குழந்தையுடைய பிரச்சனை என்னன்னு தெரியாமல் போச்சு? என்னங்க இது? எதை நோக்கி போகிறது இந்த சமூகம்? ஆளாளுக்கு ஒரு விதமாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு கொடுத்தாங்க. அட என்னவா வேணாலும் இருக்கட்டுங்க, அந்த பெண்ணாவது மருந்து குடிச்சு உயிரை போக்கிக்கிற அளவுக்கு இருக்கிற தைரியம் ஏன் வாழ்கிறதுக்கு இல்லாமல் போச்சு?
இந்த உலகத்தில் கை கால் ஊனம், குருடு செவிடு, 1008 வியாதிகளோட இந்த உலகத்தில் போராடுற அத்தனை கோடிக்கணக்கான ஜீவன்கள் இருக்குது. போர் நடக்கிற இடத்துல அப்படி பறிபோகிற உயிர்கள், பயந்து பயந்து வாழ்கிற உயிர்கள் இருக்குது. எல்லா வசதிகள் இருந்தும் வாய்ப்புகள் இருந்தும் இப்படி கோழைத்தனமான ஒரு முடிவெடுக்கிறதுக்கு அந்த இளம் பெண்ணை தூண்டியது யார்? எல்லாரும் தாங்க இதுக்கு பொறுப்பு. பெற்றோர்களை, குழந்தைகளை தைரியமாக மன முதிர்ச்சியோடு வளர்த்துங்க. எதுவாக இருந்தாலும் நாங்கள் இருக்கிறோமான்னு தவறான வழிமுறையை காட்ட வேண்டாம். ஆனால் ஒரு தைரியத்தை கொடுத்து வளர்த்துங்க. ரொம்பவே மனசு வலிக்குதுங்க. நாளை சந்திப்போம் தோழமைகளே. என்னால் இன்னைக்கு மகிழ்வுடன்னு சொல்ல முடியலைங்க. விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றார்.